அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் செட்டிநாடு ஸ்டைலில் ஒரு சுவையான வெண்டைக்காய் சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடுகளில் வைக்கிற மாதிரி சிம்பிளாக சட்டுன்னு செய்கிற சூப் இது. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. அதோட 10 சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பாதி பெரிய வெங்காயம் போதும். 4 பல்லு பூண்டு அதையும் நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். ஒரே ஒரு தக்காளி, சின்னதாக ஒரு தக்காளி சேர்த்துக்கிட்டால் போதும். கூடவே ஒரு பச்சை மிளகா இந்த மாதிரி ரெண்டாக கீறிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு ஒரே ஒரு கப் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 2 விசில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். பருப்பெல்லாம் குழையணும். இந்த நேரத்தில் நம்ம வெண்டைக்காய் வதக்கிக்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுட்டு ஒரு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு, 2 ஏலக்காய் இது மட்டும் சேர்த்துட்டு ஒரு 7-8 வெண்டைக்காயை இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம். நல்லா கழுவிட்டு கட் பண்ணிக்கோங்க. அதை சேர்த்து வதக்கிக்கணும். வெண்டைக்காய் சூப் மட்டும் நம்ம இந்த மாதிரி தனியாக வதக்கிட்டு சேர்த்துக்கணும். இல்லை மற்ற காய் சூப்பாக இருந்தால் நம்ம குக்கர்லேயே சேர்த்து வேக போட்டுடலாம். ஒரு 3-4 நிமிஷம் வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். நெய்யோ வெண்ணெயோ சேர்த்துக்கலாம் வதக்கிறதுக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பருப்பும் நல்லா வெந்திருக்கு. இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. சூப்பு கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறோம். நல்லா ஒரு மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுறணும். அப்போ தான் சேர்ந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பருப்பு போட்டு தான் நம்ம வீடுகளில் சூப்பு வைப்போம். பாரம்பரிய முறைப்படி கல்யாண வீடுகள்லாம் இப்படி தான் வைப்பாங்க. இப்போ நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எக்ஸ்ட்ரா 2 கப் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு சூப் இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் 1 கப் மட்டும் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்குது. இப்போ கொத்தமல்லி இலையை தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ கடைசியாக இந்த சூப்புக்கு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். மிளகுத்தூள் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சுவையான வெண்டைக்காய் சூப் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சட்டுன்னு செஞ்சிடலாம். சூப்பரான இந்த வெண்டைக்காய் சூப்பை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.